மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி தலைவர் திரு mk stalin அவர்களே, எல்லா கழகத்தின் நிர்வாகிகளே, தலைவர்களே, நான் சேரிருக்கும் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர்களே, நிர்வாகிகளே, எல்லோருக்கும் வணக்கம். நேரத்தின் அருமை கருதி எல்லோரையும் விழித்ததாக தாங்கள் கருத வேண்டும். எனக்கு இந்த மேடை புதுசு, மேடை தமிழும் அவ்வளோ வராது, அதனால் நான் வழக்கு தமிழ்லே பேசுகிறேன். நான் இங்கே நிற்பது ஒரு 3 வருடத்துக்கு முன்பு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அதோடைய முக்கியத்துவம் இருக்கு. இந்த தேசத்தில் இது தேர்தல், இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் வந்து தேர்தல் அல்ல, இது ஒரு அரசியல் தேர்தல் அல்ல, இது ஒரு சித்தாந்த போர். தலைவர் தளபதி சொன்ன மாதிரி இது ஒரு அரசியல் தேர்தலையும் தாண்டி ஒரு சித்தாந்த போர். அந்த சித்தாந்த போரில் இங்கே எல்லோரும் நாம் எல்லோரும் பங்கு கொள்ள வேண்டும். நான் வந்து ஒரு சமூக நீதியின், ஒரு திராவிடியன் மாடலின் ஒரு ப்ராடக்ட் தான் நான். அதனால எனக்கு இங்கிருந்து பேசுறதுல கூடுதல் சந்தோஷமும் கூட. என்னை மாதிரி பலர் இங்க இருக்காங்க. இந்த கூட்டத்தில் இருக்கிற 70-80% இந்த நம்மளுடைய தமிழகத்தின் ஒரு அரசியலின் ஒரு வெளிப்பாடு தான் நாங்கள். அதனால நான் இன்னைக்கு வெளியே போயிட்டு நிறைய இடத்துல வேலை செய்கிறேன். இப்போ நடக்கிற ஒரு தேசிய தேர்தலில் கூட அந்த வார் ரூம் நான் ஒரு என்னுடைய பங்கு அங்கே இருக்கு. வெளியே போகும்போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, தமிழகத்திலிருந்து நான் வர்றது தான். ஏன்னா இந்த என்டையர் சித்தாந்த போர்ல முன்னாடி நிற்கிறது தமிழகம். அதனால கூடுதல் பெருமை இந்த போரில் இந்த மேடையில் நின்று இந்த வீரர்களோடு நானும் ஒரு சின்ன ஒரு எனக்கு ஒரு பாத்திரம் கிடைச்சது. 2024 இந்த தேர்தல் ஒரு பெரிய ஒரு சித்தாந்த தேர்தல் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இதில் இந்த வரலாற்றில் தமிழகத்தின் பங்கு பெரிய பங்கா இருக்கும். இது கோயம்புத்தூர்ல நடந்த அந்த ஒரு பெரும் பொதுக்கூட்டத்தின் ஒரு வெளிப்பாடு இப்போ வந்து இந்தியா முழுக்க அது ஒரு சொன்ன மாதிரி ஒரு பெரிய சூறாவளியாக பரவி கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரமே அதோடைய எல்லா வெளிப்பாடுகளும் வரும். அதனால என்னுடைய பணிவாண்ட வேண்டுகோள் எல்லோருக்கும், வர 19ஆம் தேதி இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான பங்கு நமக்கு இருக்கு, வாக்களிக்கும் பங்கு. அது நாம் மட்டுமல்ல, எல்லோரும் சேர்ந்து இந்த சித்தாந்த போரை ஒரு பெரிய வெற்றி போராக நாம் மாற்ற வேண்டும். நாம் ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு 19ஆம் தேதி Tiruvallur தொகுதி மக்கள், என் அன்பு சொந்தங்கள், கை சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணியை தேர்ந்தெடுக்குமாறு மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமீமுன் அன்சாரி அவர்களையும் அன்போடு வரவேற்று, அடுத்தபடியாக வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் மாண்புமிகு தளபதி அவருடைய வேட்பாளர் அன்பிற்கினிய மருத்துவர் kalanidhi veeraswamy அவர்கள் உங்களுடைய வாக்கு சேகரிப்பார்.
நமது பாசமிகு.